வாயை திறக்காத பவன் கல்யாண் குறித்து கேட்ட பத்திரிகையாளர் ஓட்டம் எடுத்த உதயநிதி பக்கா பிளான். தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம் சார்பில் சென்னையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பர் இரண்டாம் தேதி சனாதன ஒழிப்பு மாநாடு என்ற பெயரில் கூட்டம் நடத்தப்பட்டது. இதில் பங்கேற்று பேசிய அன்றைய தமிழக இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், சனாதன தர்மம் சமூக நீதிக்கு எதிரானது. கொசு, டெங்கு காய்ச்சல், மலேரியா, கொரோனா இதையெல்லாம் நாம் எதிர்க்க முடியாது, ஒழிக்கத்தான் வேண்டும். அப்படித்தான் இந்த சனாதனமும். சனாதனத்தை எதிர்ப்பதை விட ஒழிப்பதே நாம் செய்ய வேண்டிய முதல் வேலை என்று பேசியிருந்தார். இதற்கு நாடு முழுவதும் கண்டனங்கள் எழுந்தது. சர்ச்சைக்குரிய வகையில் பேசியதாக உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, ஜம்மு காஷ்மீர், பீகார், கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் உதயநிதி ஸ்டாலின் மீது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. இந்த நிலையில் சனாதன தர்மத்தை யாரேனும் அழிக்க முயன்றால் ஏழுமலையானின் பாதத்திலிருந்து சொல்கிறேன், நீங்கள் தான் அழிந்து போவீர்கள். உங்களைப் போல நிறைய பேர் வந்து போய்விட்டார்கள். ஆனால் சனாதன தர்மம் அப்படியேதான் நிலைத்திருக்கிறது என்று பவன் கல்யாண் நேரடியாக உதயநிதியை தாக்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நேற்று திருப்பதியில் சுவாமி தரிசனம் செய்த பவன் கல்யாண் பின்னர் அங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பொதுக்கூட்டத்தில் பேசினார். அப்போது அவர் கூறிய கருத்துக்கள் மீண்டும் உதயநிதிக்கு சிக்கலை உண்டாக்கி இருக்கிறது. இங்கே நிறைய தமிழ் மக்கள் இருக்கிறார்கள் என்பதால் தமிழிலேயே சொல்கிறேன். sanathanam என்பது ஒரு வைரஸ் மாதிரி, அதை நாசம் செய்ய வேண்டும் என்று தமிழ்நாட்டில் ஒருவர் சொல்லியிருக்கிறார். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், இதை யார் சொல்லியிருந்தாரோ அவருக்கு சொல்லிக் கொள்கிறேன். உங்களால் சனாதன தர்மத்தை அழிக்க முடியாது. சனாதன தர்மத்தை யாரேனும் அழிக்க முயன்றால் ஏழுமலையானின் பாதத்தில் இருந்து சொல்கிறேன், நீங்கள் தான் அழிந்து போவீர்கள். உங்களைப் போல நிறைய பேர் வந்து போய்விட்டார்கள். ஆனால் சனாதன தர்மம் அப்படியேதான் நிலைத்திருக்கிறது. சனாதன தர்மத்தின் மீதான தாக்குதலை யாரும் ஒருபோதும் கண்டிப்பதில்லை. யாரும் கண்டிக்காவிட்டாலும் தவறு எப்போதும் தவறுதான். நீங்கள் அரசியல் ரீதியாக சரியாக இருக்க விரும்புகிறீர்கள், ஆனால் நான் உண்மையை பேச விரும்புகிறேன். மதச்சார்பின்மை என்பது ஒரு வழிப்பாதை அல்ல, அது இரு வழிப்பாதை. மரியாதை கொடுத்தால்தான் மரியாதை கிடைக்கும். இவ்வாறாக பவன் கல்யாண் தெரிவித்தார். இது மாதிரியான நேரடியான தாக்குதலை உதயநிதி மற்றும் திமுக சற்றும் எதிர்பார்க்கவில்லை. சனாதன சர்ச்சை ஓய்ந்து விட்டது, நாடும் நாட்டு மக்களும் அதனை மறந்து விட்டனர் என்று நிம்மதியாக இருந்த நேரத்தில் பளிச்சென பற்ற வைத்திருக்கிறார் பவன் கல்யாண். ஒரு மதத்திற்கு மட்டும் எதிராக நின்று அவர்களை தூற்றினால் மட்டுமே சிறுபான்மை வாக்குகள் கிடைக்கும் என்று ஒரு பேட்டர்ன் உருவாக்கி வைத்திருந்த திமுகவுக்கு பவன் கல்யாணின் இந்த பேச்சு பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் பத்திரிகையாளர்கள் சிலர் உதயநிதியிடம் பவன் கல்யாணின் கருத்து குறித்து கேள்வி எழுப்பினர். என்ன பதில் சொல்வது என்று யோசித்த அவர் யாரை குறிப்பிட்டு பவன் கல்யாண் பேசினார் என்று தெரியவில்லையே என தெரிவித்தார். மீண்டும் சிறிது யோசித்துவிட்டு வெயிட் அண்ட் சி என கூறி நகர்ந்தே விட்டார்.
எங்களுக்கு கேள்வி மட்டும்தான் கேட்க தெரியும் என்பது போல் அவர் கடந்து சென்றதை பத்திரிகையாளர்கள் ஆச்சரியத்துடன் பார்த்து சென்றனர். பவன் கல்யாணின் பேச்சிற்கு பிறகு உதயநிதியின் சனாதன சர்ச்சை நாடு முழுவதும் உயிர் பெற்றிருக்கிறது. விரைவில் நீதிமன்றத்தில் நின்று பதிலளிக்கும் நிலைக்கு உதயநிதி ஸ்டாலின் தள்ளப்படுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. திருப்பதி லட்டு விவகாரத்தில் கடும் எதிர்ப்பை பதிவு செய்த பவன் கல்யாண் துணை முதலமைச்சர் உதயநிதியின் சர்ச்சை பேச்சை கையில் எடுத்து மீண்டும் சிக்கலில் தள்ளியிருக்கிறார் என்பதே உண்மை.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.